ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு ஒரு காமெடி கலந்த ஸ்டோரி பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு பஸ்ஸில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சீட்டில் ஒரு ரெண்டு லேடி உட்காந்து போயிட்டுருக்காங்க. அப்போது போயிட்டே இருக்கும்போது அந்த நடத்துனரை ஒரு லேடி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, யோ உங்க வாயா, எனக்கு இந்த ஜன்னலை திறந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் வந்து ஜன்னலை திறந்து விடுறாரு. காற்று அடிக்குது. திறந்து விட்டுட்டு போகிறாரு. மறுபடியும் ஒரு சத்தம், யோ உங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற லேடி வந்து கண்டக்டர் கூப்பிட்றாங்க. நீ அந்த ஜன்னலை மூடிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க லேடி சொல்கிறாங்க, நீ ஜன்னலை திறந்தா காற்று மூச்சு காற்று பட்டு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கத்தில் இருக்கிற லேடி என்ன சொல்கிறாங்க, யோ நீ காற்று திறந்து விட்டேன்னா நான் குளிரில் நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை பார்த்துக்கிட்டு பின்னாடி சீட்டில் ஒருத்தர் சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு நல்லா ஃப்ரீயாக ஒருத்தர் உக்காந்துருக்காரு. அவரு பீடி குடிச்சிட்டு உக்காந்துருக்காரு. அப்போ அந்த பெரியவர் கூப்பிட்றாரு, யோ கண்டக்டர் அங்கே என்ன சத்தம், இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோடனே போயிட்டு விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க ஜன்னலை திறந்தா செத்து போயிடும்னு ஒரு லேடி சொல்கிறாங்க, ஜன்னலை மூடுனா செத்து போயிடும்னு ஒரு லேடி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிறார். அப்போது இவர் வந்து அந்த பீடி புகையை வந்து ஊதிட்டு அவர் முகத்தை ஊதிட்டு அவர் அப்போ வந்து ஒரு பதில் சொல்கிறார். சரியா, ஒரு நல்ல ஐடியா, முதல்ல ஜன்னலை சேர திறந்து வை, அந்த காற்று பட்டா செத்து போகிற பொம்பளை ஃபஸ்ட்டு செத்துடும், அடுத்து ஜன்னலை மூடிடு, அடுத்தது அந்த காற்று வராமல் அந்த செத்து போயிடும் சொன்னாங்களே அந்த லேடி செத்துடும். அப்புறம் ஐயோ என்னய்யா வம்பா போச்சு, நீ மாட்டு சொல்லிட்டு போயிடுவ, அந்த ரெண்டு பேரும் செத்து போயிட்டா அவன் புருஷனுக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, யோ உனக்கு அந்த பிரச்சனை இருக்காது, ஏன்னா அந்த ரெண்டு பேரோட புருஷனே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த கதையில் ஒரு சின்ன காமெடியாக இருந்தாலும் நம்ம வந்து இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். ஒன்றுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து விபரீதத்தில் போய் முடியும். இப்போ ஆசைப்படுறது கொஞ்சம் கம்மியாக ஆசைப்படணும், அந்த மாதிரி விட்டு கொடுத்து போகணுன்றது தான் இந்த கதையோடைய அம்சம். மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல ஸ்டோரியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. மரம் நடுவோம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.